Hi friends, welcome to Joe's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joe's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். மறையவே மறையாதுன்னு நினச்சிட்டு இருந்தீங்கல்ல, அந்த கரும்புள்ளியை கூட காணாமல் போக செய்யணும்னா இந்த வீட்டு வைத்தியம் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரும பிரச்சனைகளில் நம்மள பலரும் சந்திக்கிற பிரச்சனை அப்படின்னா அது கரும்புள்ளிகள் தான். இந்த கரும்புள்ளிகள் உண்டாகிறதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்குது. ஆனால் அதை சரி செய்கிறதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரும பராமரிப்பு அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. அதே போல் எல்லோருக்கும் ஒரே மாதிரியான ஸ்கின் டோன் இருக்கிறது இல்லை. நம்மளுடைய சருமத்தில் dry skin, combination skin, oil skin, pimples அதிகமாக வரக்கூடிய ஸ்கின்னு அப்படின்னு பல வகைகள் இருக்குது. அந்தந்த சரும வகைக்கு ஏற்ப பராமரிக்க வேண்டியதும் அவசியமாக இருக்குது. ஆனால் இந்த கரும்புள்ளி அப்படிங்கிறது எல்லா டைப்பான ஸ்கின்னையும் பாதிக்கக்கூடியதாக இருக்குது. அப்படிப்பட்ட கரும்புள்ளியை போக்குறதுக்கான 6 ஹோம் ரெமெடி என்னன்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. தக்காளி கரும்புள்ளியை மறைய செய்கிறதுல எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தக்காளி ஜூஸ் இருக்குல்ல, அது நம்மளோட ஸ்கின்னுக்கு ஒரு நல்ல டோனராக செயல்படுது. அது மட்டும் இல்லாமல் இயற்கையான பொலிவையும் கொடுக்குது. தக்காளியை பச்சையாக சாப்பிட்றது கூட ஸ்கின்னை நல்லா க்ளோ ஆக்கும். அது மட்டும் இல்லாமல் தக்காளியை நல்லா பேஸ்டாக்கி அதை முகத்தில் அப்ளை செஞ்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே ஊற விட்டுருங்க. 10 மினிட்ஸ் கழித்து எப்பயும் போல் ஃபேஸ் வாஷ் பண்ணிடுங்க. இதை வாரத்துக்கு 2 முறை செஞ்சிங்கனாலே போதும், உங்கள் ஸ்கின்ல இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள்லாம் மறைய ஆரம்பிச்சிடும். இதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். மோர் கரும்புள்ளியை போக்குறதுல எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். மோரை நம்ம ஸ்கின்னுக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது நம்மள பலருக்கும் தெரியாது. ஆச்சரியமாக கூட இது உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் தயிரை நிறைய பேர் ஃபேஸ்க்கு பயன்படுத்துகிறோம். அதே போல் மோரையும் நம்ம ஃபேஸ்க்கு பயன்படுத்தலாம். இது ஸ்கின்ல இருக்கும்ல அந்த டெட் செல்ஸ் எல்லாம் நீக்கி சருமத்தில் இருக்கக்கூடிய கருமை கரும்புள்ளிகள்லாம் போக்கி நம்ம ஃபேஸுக்கு ஒரு நல்ல க்ளோவை கொடுக்குது. இந்த மோரை வந்து நீங்கள் டைரெக்டாகவே உங்கள் முகத்தில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே ஊற விட்டுருங்க. 20 மினிட்ஸ் கழித்து ஒரு ஹெர்பல் ஃபேஸ் வாஷ் வச்சு நீங்கள் ஃபேஸை வாஷ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள்லாம் மறைய தொடங்கும். இதை டெய்லி நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிறப்ப இதோட ரிசல்ட் வந்து உங்களுக்கு சீக்கிரத்திலே தெரிய ஆரம்பிக்கும். பப்பாளி பழம் கரும்புள்ளியை போக்குறதுல எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பப்பாளி பழத்தில் நிறைய விட்டமின்களும் மினரல்களும் என்சைமுகளும் இருக்குது. இது நம்ம ஸ்கின்ல இருக்கும்ல அந்த கரும்புள்ளியை நீக்கக்கூடிய பண்பை கூட கொண்டிருக்குது. பப்பாளி பழத்தை நல்லா மசிச்சு பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சி கொண்டு வந்துருங்க. இதை கரும்புள்ளிகள் எந்தெந்த இடத்துலலாம் இருக்கோ அதிலலாம் அப்ளை செஞ்சுட்டு ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. 20 மினிட்ஸ் கழித்து நீங்கள் எப்பயும் போல் ஃபேஸ் வாஷ் பண்ணிடுங்க. இதை தினமும் தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுட்டே வர்றதன் மூலமாக கரும்புள்ளிகள் வேகமாக குறைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு இருக்கும்ல அந்த போல் உங்களோட ஸ்கின்னும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
எலுமிச்சம்பழத்தினுடைய சாறு கரும்புள்ளியை போக்குறதுல எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். விட்டமின் சி அது மட்டும் இல்லாமல் சிட்ரிக் அமிலம் நிறைஞ்ச ஒரு பழம் அப்படின்னா எலுமிச்சம்பழத்தை சொல்லலாம். இது நம்ம ஸ்கின்னுக்கு ஏராளமான நன்மையை தரக்கூடியதாக இருக்குது. குறிப்பாக நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய கரும்புள்ளிகளை நீக்கி ஃபேஸை நல்லா க்ளோவாக மாற்றக்கூடிய பண்பு இந்த எலுமிச்சம்பழத்துக்கு தான் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். லெமன் ஜூஸ் எடுத்து அதோடையே சர்க்கரையை சேர்த்து நம்மளோட ஸ்கின்ல வச்சு அப்ளை பண்ணுறப்ப, அதாவது ஸ்க்ரப் செய்கிறப்ப கரும்புள்ளிகள்லாம் குறைய ஆரம்பிக்கும். இது ஒரு சிறந்த எக்ஸ்போலியேட்டராகவும் செயல்படுது. அதே போல் எலுமிச்சம்பழ சாறு இருக்குல்ல, அதோட கொஞ்சம் தயிர் சேர்த்து உங்கள் ஃபேஸில் அப்ளை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அது ஸ்கின்ல இருக்கக்கூடிய கருமையை நீக்கிறதோட மட்டும் இல்லாமல் அன்ஈவன் ஸ்கின் டோன் இருந்துச்சுன்னா அதையும் நீக்கி உங்கள் ஃபேஸை நல்லா க்ளோவாகவும் கிளியராகவும் வச்சுக்கும். தேன் கரும்புள்ளியை போக்குறதுல எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சருமத்தில் ஏற்படுள்ள இந்த கரும்புள்ளியை போக்குறதுல தேன் ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த பகுதியில், அதாவது உங்களோட ஃபேஸில் எந்த இடத்துல கரும்புள்ளியால் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த இடத்துல தேனை அப்ளை செய்கிறதன் மூலமாக கரும்புள்ளி குறையிறதோடு சருமத்தில் ஏற்படுள்ள அந்த தொற்றுகளையும் சரி செய்யும். அது மட்டும் இல்லாமல் சருமத்தை மென்மையாக வச்சுக்கிறதுலையும் தேன் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கற்றாழை ஜெல் கரும்புள்ளியை போக்குறதுல எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கற்றாழை அப்படிங்கிறது ஸ்கின்னுக்கு மட்டும் இல்லாமல் தலைமுடியை பாதுகாக்கிறதுக்கும் உதவக்கூடிய ஒரு அற்புதமான தாவரம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால்தான் இந்த கற்றாழைக்கு குமரி அப்படிங்கிற வேறு பேரும் இருக்கு. இந்த கற்றாழையில 90% அமினோ அமிலங்கள் நிறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் vitamin A, vitamin B, vitamin C, vitamin E இந்த சத்துக்கள்லாம் அதிகம் இருக்கிறதுனால இது நம்ம ஸ்கின்ல ஏற்படுள்ள அந்த தொற்று, கருமை நிற மாற்றங்கள் எல்லாம் சரி செய்து கரும்புள்ளியை விரட்டுறதோட மட்டும் இல்லாமல் இது ஒரு சிறந்த ஆன்டிசெப்டிக் பண்பாகவும் செயல்படுது. மாய்ஸ்சரைசிங் தன்மையும் இந்த கற்றாழைக்கு அதிகமாக இருக்குது. கற்றாழையை கரும்புள்ளி இருக்கிற இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வர்றப்ப நல்ல சேஞ்சஸ் தெரிகிறத நீங்களே பார்க்கலாம். இந்த வீடியோவில் நீங்கள் மறையவே மறையாதுன்னு நினச்சிட்டு இருந்த கரும்புள்ளிகளை போக்கக்கூடிய 6 வீட்டு வைத்தியங்கள் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.